காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை வாசிப்போம். அது ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை வாசிப்போம்.
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு உள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்கு உள்ளேயும்
கெட்டு போருக்குள்ளேயும்
நாங்கள் தேவனுக்கு
நாங்கள் தேவனுக்கு
கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம்.
கிறிஸ்துவின் நற்கந்தமாக இருக்கிறோம். சாட்சியின் ஜீவியம். நற்கந்தம் என்றால் நறுமணம். மலர்கள் எப்படி வாசனை கொடுக்கிறதோ அந்த வாசனை கோடிக்கணக்கான வண்டுகள் தேடி வருவது போல நம்ம வாய் பேசாவிட்டாலும் கிறிஸ்துவின் நறுமணமாக சாட்சியாக வாழணும். என்னை ஆண்டவர் உயர்த்தி வச்சார், இப்படி செஞ்சார்ல, உங்கள் சாட்சியை பார்த்து நீங்கள் வாயில சொல்லவே வேண்டாம். உங்களை பார்த்து, உங்கள் வாழ்க்கையை பார்த்து, உங்கள் நற்கிரிகளை பார்த்து, உங்களுடைய சாட்சிகளை பார்த்து கர்த்தர் அறியாத ஜனங்கள் ஆத்துமாலாம் கர்த்தரை தேடி வருவாங்கம்மா. அதுதான் நற்கந்தம். நீங்கள் விளம்பரப்படுத்த வேண்டாம். நான் அந்த ஆலயத்துக்கு போனேன், எனக்கு இப்படி கிடைச்சது, ஆண்டவர் செய்தார், உங்கள் நற்சாட்சியே போதும். வாயை திறந்து நீங்கள் சொல்லவே வேண்டாம். இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் ஊழியத்திலே அவர் எங்கே பார்த்தாலும் ஒரு விளம்பரம் செய்யலை, லட்சக்கணக்கான ஜனங்கள் தேடி வருவார்கள். அப்போ வால் போஸ்ட் கிடையாது, ஒரு விளம்பரம் கிடையாது, டிவி கிடையாது. ஆனால் இயேசு பல கோடி ஜனங்களை அவர் வரும்போதெல்லாம் அற்புதமாய் மாற்றி கொடுப்பார். திரும்பியும் வந்து நான் இதை தான் அற்புதம் செஞ்சேன், அவர் என்றைக்குமே மிகப்படுத்தவே மாட்டாராமா. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலே நன்மை செய்தவை சுற்றி திரிந்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்து முப்பத்தி எட்டு வாசிங்க.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
தேவன் அவரோட கூட இருந்தபடியினாலே
அவரோடு கூட இருந்தபடினாலே
அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
அல்லேலூயா, பாவிகளை மன்னித்தார். நான் இயேசு வரேன், இத்தனை பேர் கூட்டிட்டு கூட்டிட்டு வான்னு சொல்லவில்லை. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து மரித்தவனை பிசாசு பொடியிலிருந்து கண் பார்வை இருந்தாங்க, மரித்தவங்களது உயிர்த்தெழுந்த போது திரளான கூட்டங்கள் அவர் போய் இங்கே வாங்க, என் கூட்டத்துக்கு வாங்க கேட்கல. அவருடைய நடக்கையிலே அவர் நற்சாட்சியை தந்து திரளான ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். சிலுவையில அடிக்கமனு மட்டும் பிதாவுடைய குமாரனாக இருந்தும் அவர் கோவப்படலை. முதல் காரியம் அந்த சிலுவையில் அடிக்கும் போது மன்னித்தார். பிதாவே, அறியாமல் செய்த பாவத்தை மன்னியும். தன்னை துன்பப்படுத்தவங்களை, அடித்தவங்களை, பேசினவங்க, பரியாசம் பண்ணவங்களை சிலுவையில் அடைந்து கூட யோசிப்பாங்க. கடைசியாக அந்த கள்ளர்கள், இயேசு கிறிஸ்துவ ரெண்டு கள்ளர்கள் இருந்தார்கள்.
ஒரு கள்ளன் பார்த்து பேசுகிறார், நீ பிதாவாச்சாமே, நீங்களே ரட்சிக்கப்படுவியாமே, நீயே ஏற்றுக்கொண்டு சொல்லும் போது பக்கத்துக்கு கள்ளன் சொல்லுவான், நம்ம பாவம் செஞ்சு வந்திருக்கோம், ஒரு பாவம் அறியாத பரிசுத்த ஆட்டுக்குட்டியே ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வரும்போது என்னை நினைத்தருளுன்னு சொல்லி யோசித்து பாருங்க. அவர் சிலுவையிலே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த ஜீவன் போகும்போது அவங்க அடித்தார்கள், வாரல காடி கொடுத்தார்கள். ஆனாலும் மௌனமாக இருந்து எல்லாவற்றையுமே தேவனுடைய காரியம் நிறைவேற்றும்படியாகவே அவர் ஒப்பு கொடுத்து போனார். பிதாவே இவங்களை மன்னியும், பிதாவே என் ஆவியை ஒப்பு கொடுக்குன்னு சொல்லி மௌனமாக எந்த வார்த்தையை பேசாதபடி அந்த மௌனத்திலே நற்சாட்சியாக செய்து தன் ஜீவனை விட்டுமில்ல. அதே போல மரியாள் இயேசுவை தன்னுடைய சீசரிடத்திலே ஒப்படைத்ததான், நீ போய் ஊழியம் செய்யணும்னு சொல்லி ஒப்பு கொடுத்து அவர் கடந்து போனார். கர்த்தருடைய தேவச்சனமே, உங்கள் வாழ்க்கையிலும் இப்பேற்பட்ட காரியங்கள் உங்களுக்கு நடக்கணும்னா சாட்சி உள்ள ஜீவியமாக இருக்கப்படணும். உங்களுக்கு யார் சாட்சி கொடுக்கணுமா? மனைவி கணவனில் கர்த்தர் அறியாத பிள்ளைகள் வந்து இவங்களை இயேசுவை நேசிக்கிறார்கள். உங்கள் ஐசீர்வாதத்தை பார்த்து, உங்கள் ஆசீர்வாதத்தை பார்த்து, உங்கள் நல்லடக்கை பார்த்து கர்த்தர் அறியாத பிள்ளைகள் தேடி வந்து ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்வாங்க. அதுதான் சாட்சியான ஜீவியம். அன்பான கர்த்தருடைய தேவஜனே, அதுக்கு என்ன காரணம்? பரிசுத்தம் இருக்கப்பட வேண்டும், பாவத்தை அகற்றப்பட வேண்டும். கர்த்தர் உன் வாழ்க்கையில் வந்த எல்லாமே நீ எதையுமே நீ விளம்பரப்படுத்த வேண்டாம். நீ ஜெபிச்ச உடனே கர்த்தர் அதை பதில் கொடுப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பை பரலோக பிதாவே, ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினஞ்சு படியாக நாங்கள் தேவனுக்கு கிருபையின நற்கந்தமாக இருக்கிறோம் என்று பார்த்தோம். இந்த தலைப்பிலே சாட்சியின் ஜீவியமாக இருக்கும்படியாக என் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக ஆண்டவர் சொன்ன கர்த்தர், நாங்கள் சாட்சியில ஜீவித்து வாழ எங்க கற்றுக் கொடுங்க. மனுஷிக்கத்தை போயிருந்தாலும் என் பிள்ளைகளை மன்னியும். இதை பார்த்து கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசு எப்படி தன்னுடைய பேசாமே நற்கந்தமாக சுவாசத்திலே எல்லாத்தையும் ஜெயித்தாரோ அதே போல கர்த்தர் என் பிள்ளைகளும் நற்சாட்சியாக இருக்க உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே.